வண்டி உள்ளே போகாதுங்க, நிற்கிறது ஒன்றும் ஆகுது. நீங்கள் போங்க. இது 30 வண்டி நிற்கும் போது ஒன்றுமில்ல, ஒரு ரெண்டு வண்டியாக.
திருப்பூர் அனுப்பர்பாளையம் அதிகாரிகள் கண்ணில் மண்ணை தூவி சட்டவிரோத செயலில் ஈடுபடும் பலே கில்லாடி.
ஒரு சில கண்ட்ரோலில், இந்த கண்ட்ரோலில் ஓட்ட முடியல, பூண்டி கண்ட்ரோலில் ஓட்ட முடியல. அப்போ அதான் நார்த்து கண்ட்ரோலில் ஓட்ட விட்டுருக்காங்க. ஆனால் ரைடுனா ஓடணும் தூக்கிக்கிட்டு.
இது என்ன கண்ட்ரோல் அது?
இது இந்த அனுப்பர்பாளையம்.
அனுப்புறோம்.
எல்லாம் முதல்ல வந்து ஒரே ஸ்டேஷன் ஆகும்போது தொந்தரவு இல்லாமல் இருந்துச்சு.
இதற்கு முன்னாடி இருந்த அதிகாரிக இப்போ இருந்திருந்தா ஈஸ்ட், வெஸ்ட், நார்த், சவுத் எந்த லிமிட்டிலும் சட்டவிரோத செயல்கள் நடக்காமல் இருந்திருக்கும். ஆனால் ஒன்று மட்டும் தெரிகிறது, திருப்பூரை கிளீன் சிட்டியாக மாற்றவிட மாட்டார்கள் சமூக விரோதிகள்.
கம்முன்னு அழகாக உட்காந்து அடிக்கிற விட்டா நல்லா இருக்கு.
ஒரு சில கண்ட்ரோலில், இந்த கண்ட்ரோலில் ஓட்ட முடியல, பூண்டி கண்ட்ரோலில் ஓட்ட முடியல. அப்போ அதான் நார்த்து கண்ட்ரோலில் ஓட்ட விட்டுருக்காங்க. ஆனால் ரைடுனா ஓடணும் தூக்கிக்கிட்டு.
இது என்ன கண்ட்ரோல் அது?
இது இந்த அனுப்பர்பாளையம்.
அனுப்புறோம்.
எல்லாம் முதல்ல வந்து ஒரே ஸ்டேஷன் ஆகும்போது தொந்தரவு இல்லாமல் இருந்துச்சு. இப்போல்லாம் தொந்தரவு.